இயேசுவுக்கே ஒப்புவித்தேன் யாவையும் தாராளமாய்.
மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். எபேசியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். ஆகையால் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, தேவனுடைய சத்தத்திற்கு கர்த்தருடைய பிள்ளைகள் கீழ்ப்படுகிறதான பொழுது ஆசீர்வாதத்தையும் பாதுகாப்பையும் பெற்றுக் கொள்கிறார்கள். பரிசுத்த வேதாகமத்தில் நாம் பார்க்கிறதான பொழுது யோபு பக்தர் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருந்த ஒரு தேவனுடைய மனுஷனாக காணப்பட்டபடியினால் பிசாசு அவரை நெருங்க முடியவில்லை. விசுவாசிகளின் தகப்பனாய் காணப்பட்டதான ஆபிரகாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்த பொழுது பூமி தாங்கக்கூடாத அளவுக்கு ஆசீர்வாதத்தை அவர் பெற்றுக்கொண்டார். நாட்களிலும் தேவனுடைய பிள்ளைகள் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு அப்படியே நாம் கீழ்ப்படிந்து அவருக்கு பிரியமாய் வாழ்கின்றதான பொழுது பிசாசானவனுடைய சகல விதமான கிரியைகள் நம்மிடம் செல்லாதே போகும், நம்மை அண்டவே அண்டாது. அவன் நம்மை விட்டு முற்றிலுமாக ஓடி போவான். ஒரு முறை வராக நான் ஒரு கதையை வாசிக்க நேரிட்டது. ஒரு மான்குட்டியை பார்த்து, நீ எங்கும் போகாதே, நமக்கு அநேகம் எதிரிகள் இங்கே இருக்கிறார்கள் என்று சொல்லி, ஆகையினால் நீ கவனமாக இரு, நான் போய் வருகிறேன் என்று சொல்லி அந்த குட்டிமானுடைய தாய் சொன்னது. தாய் சென்ற உடனே அந்த குட்டிமான் வெளியே போய் பார்த்து விட்டு, அம்மா போக வேண்டாம் என்று சொன்னார்களே என்று வேகமாக திரும்பி வந்து விட்டது. மறுபடியும் மனம் பொறுக்கவில்லை. வெளியே போவதும் வருவதுமாக இந்த குட்டிமான் காணப்பட்டது. அதை பார்த்த பொழுது தூரத்திலே பச்சையாக தெரிகிறதே, கொஞ்சம் சற்று தள்ளி போய் பார்ப்போம் என்று சொல்லி அவருடைய உள்ளத்தில் எண்ணம் கொண்டபடியினால் அது கடந்து சென்றது. அது சென்ற பொழுது சிங்கம் அந்த குட்டி மானை கவ்விக்கொண்டது. மானை தன்னுடைய எல்லைக்கு கொண்டு போன பின் அங்கே காணப்பட்டதான ஒரு நரியை பார்த்து, நரியாரே, நான் குளித்து விட்டு வருகிறேன், மானை சாப்பிடாமல் பார்த்து கொள்ளும் என்று சொல்லி கூறிவிட்டு போனது. நரிக்கு வந்த சோதனை என்னமோ, மானை பார்த்தது, சாப்பிடுவதற்கும் ஆசை, ஆனால் கட்டளையை மீறக்கூடாது அல்லவா, மனம் பொறுக்கவில்லை. இந்த நரி ஒரு முடிவுக்கு வந்தது. பொறுத்தது போதும், பொங்கி எழுந்து மானினுடைய காதை கடித்து சுவைத்து அது அமைதியாக அங்கே அமர்ந்திருந்தது. இந்த சிங்கம் குளித்து விட்டு மிகவும் பசியோடு கூட கடந்து வந்தது. ஆனால் மானினுடைய அந்த ஒரு காதை காணாமல் திகைத்து நின்றதான் அந்த சிங்கம் நிறைய பார்த்து கேட்டது, இந்த மானின் ஒரு காது எங்கே போனது என்று சொல்லி.
அதற்கு நரி சொன்னதாம், மானுக்கு ஒரு காதில்லை, வேண்டுமானால் மானினுடைய தாயை கேட்டு பாருங்க என்றவுடன், அப்படியானால் தாயை அழைத்து வா என்று சொன்னது. தாய்மான் கடந்து வந்த பொழுது சிங்கம் நரி கூறுவது போல உன்னுடைய மகளுக்கு காதில்லை என்று கேட்ட பொழுது உடனே அந்த தாய்மான், உண்மைதான், அதற்கு ஒரு காதில்லை, அது ஒரு காது இருந்தது என்று சொன்னால் இந்த நிலை இதற்கு ஏற்பட்டிருக்காது என்று சொல்லி அந்த தாய்மான் சொன்னது. இந்த அநேகருடைய வாழ்க்கையில இப்படித்தான் காணப்படுகிறார்கள். எவ்வளவுதான் சொன்னாலும் கீழ்ப்படியாமையினாலே அவருடைய வாழ்க்கையில் அநேக வேதனைகளும் பிரச்சனைகளும் துன்பங்களையும் தங்களுடைய வாழ்க்கையில சந்தித்துக் கொண்டுதான் காணப்படுகிறார்கள். எனவே தேவனுக்கும் பெரியவர்கள் சொல்லுகிறதான வார்த்தைகளுக்கும் கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலே வாஞ்சிக்கிறார். அப்பொழுது நம்மை ஒவ்வொரு நாட்களும் நாம் பாதுகாத்துக் கொண்டு தேவனுடைய ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையிலே பரிபூர்ணமாய் பெற்றுக்கொள்ள முடியும். தேவனுடைய வார்த்தைக்கு உண்மையாய் கீழ்ப்படிவது மாத்திரமல்ல, அந்த வார்த்தைக்கு நம்மை அர்ப்பணித்து நான் அவருக்கு பிரியமாக வாழும்படியாக நம்ம தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறதான பொழுது நம்முடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் அண்டாமல், எந்த பிசாசானவனுடைய தந்திரங்களும் நம்மை மேற்கொள்ளாதபடிக்கு பரிசுத்த ஆவியானவர் நம்மை வேலி அடைத்து பாதுகாப்பார். பக்தனாகிய தாவீதினுடைய வாழ்க்கையில பல நெருக்கங்கள் இன்னல்கள் கடந்து வந்த பொழுது அவர் சொல்லுகிறார், உமது கோலும் உம்முடைய தடியும் என்னை தேற்றும் என்று சொல்லி அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பை கர்த்தருடைய வாழ்க்கையிலே கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்மை தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிப்போம். பரிசுத்த ஆவியானவர் அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பை நம்முடைய வாழ்க்கையில கொடுத்து எல்லா கஷ்டத்திலிருந்தும் வேதனை வேதனையிலிருந்தும் துன்பத்திலிருந்தும் கண்ணீரிலிருந்தும் விடுவித்து பாதுகாக்க அவர் போதுமானவர். ஆனால் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல பிதாவே, தகப்பனை, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. பரிசுத்த ஆவியான தம்முடைய வார்த்தை மூலமா நீர் எங்களோடு கூட பேசுகிறீர், உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாட்கள் ஆண்டவர் நாங்கள் உமக்கு கீழ்ப்படிந்து நடக்க அப்படிப்பட்ட கிருபைகளை பரிசுத்த ஆவியான ஒவ்வொரு நாட்களும் நீர் தந்து வழி நடத்துவீராக. அநேக நேரங்களில் நாங்கள் கீழ்ப்படியாமை நிமித்தமாக அநேக பிரச்சனைகளையும் இன்னல்களையும் துன்பங்களையும் வேதனைகளையும் சந்தித்திருக்கிறோம். ஆனால் இன்று முதல் உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்தவர்களாய் பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு கற்றுத் தருகிற காரியங்களை உண்மையாய் கீழ்ப்படிந்து நடக்கத்தக்கதான கிருபைகளை பரிசுத்த ஆவியான ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து கர்த்தர் வழி நடத்துங்க. யாவரையும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. ரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
யாவும் ஒப்புவிக்கிறேன். இயேசுவுக்கே ஒப்புவித்தேன் நாதாடியேனையும் அன்பு வெள்ளத்தால் நிரப்பி என்னை ஆசீர்வதியும்.
ஒப்புவிக்கிறேன், ஒப்புவிக்கிறேன். நேசரட்சகா நான் யாவும் ஒப்புவிக்கிறேன்.